மெயின் இதில் மெயின் கேம்ப்ஸில் என்ன இருக்கும், எல்லா கேம்ப்ஸில் கலைஞர் மக மகளிர் உரிமை தொகை அது திட்டம் சம்பந்தமாக அந்த கேம்ப்ஸ்ல நாலு தனியாக கவுண்டர் போயிடுச்சு. இந்த முகாம்கள் காலையிலே ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ம- ம- மத்தியானம் மூணு மணி வரைக்கும் நடக்க போகிறோம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம். ஆஹ், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகர் நகராட்சியில் தொடங்கி வைக்க உள்ளார்கள். இதன் தொடர்ச்சியாக திருப்பூர் மாவட்டத்தில் நகர் மற்றும் ஊரக பகுதிகளில் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாலு பதினோரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை முந்நூற்றி இருபத்தி அஞ்சு முகாம்கள் நடைபெற உள்ளன. ஃபர்ஸ்ட் ஃபேஸில் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நூற்றி இருபது முகாம்கள். ஆஹ் ரெண்டாவது க செகண்ட் ஃபேஸ் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை தொண்ணூற்றி ஆறு முகாம்கள். மூணாவது ஃபேஸ் பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சு வரை தொண்ணூற்றி ஆறு முகாம்கள். நாலாவது ஃபேஸ் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாலு பதினோரு ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி அஞ்சு வரை பதிமூணு முகாம்கள் என டோட்டலாக மொத்தமாக முந்நூற்றி இருபத்தி அஞ்சு முகாம்கள் ந- நடைபெற உள்ளது. முதல் கட்டமான அஹ், முதல் கட்டமாக பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாலு எட்டு ரெண்டு ரெ- ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நடைபெறவுள்ள முகாம்களின் மாநகராட்சியில் ஏழு முகாம்கள், நகராட்சியில் இருபது முகாம்களும், பேரூராட்சிகளில் ஏழு முகாம்களும், ஊரக பகுதியில் அதிகமாக அறுபத்தி ஆறு கிராம பஞ்சாயத்து மற்றும் இருபது பெரிய அர்பன் பெரிய அர்பன் வில்லேஜ் பஞ்சாயத்தில் மொத்தமாக நூற்றி இருபது நூற்றி இருபது முகாம்களும் நடை நடைபெற உள்ளது. ஆஹ் ஆஹ் மேற்படி முகாம்களுக்கான விண்ணப்ப ஆஹ் விண்ணப்பங்களது ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம எல்லா டோர் டோர் போய் மொத்தமாக ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று வாலண்டியர்ஸ் இருக்காங்களா நகர் அர்பன் ஏரியாஸில், ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாலண்டியர்ஸ் நம்ம ரூரல் ஏரியாஸில் டோர் டோர் போய் பாம்ப்ளெட் கொடுக்க போகிறாங்களா. இது எப்படி பிளான் பண்ணியிருக்காங்களா தட் நம்ம பதினஞ்சாம் தேதி கேம்ப் இருக்கும்போது ரெண்டு நாள் முன்னாடி அந்த முகாம்களுக்கு எல்லா அது சம்பந்தமாக நம்ம உங்களுடன் ஸ்டாலின் சம்பந்தமாக ஒரு இன்ஃபர்மேஷன் பாம்ப்ளெட் இருக்கும், அது கொடுக்க போகிறாங்களா, ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்க போகிறாங்களா, அது கொடுத்து கரெக்டாக அந்த லொக்கேஷனில் என்னென்ன சர்வீசஸ் இருக்குது அதை சொல்ல போகிறோம். வாலண்டியர்ஸ் நம்ம இருப்பாங்க. இது சம்மந்தமாக மொத்தமாக நம்ம நகர்ப்புற பொறுத்த வரைக்கும் பதிமூணு துறைகள் மூலமாக நாற்பத்தி மூணு சேவைகளும் கொடுத்து கொடுக்க போகிறாங்களா. ரூரல் கிராம கிராம பகுதிகளில் பதினஞ்சு துறைகள் மூலமாக நாற்பத்தி ஆறு சேவைகள் அஹ், வழங்கப்பட்டுள்ளது.
இந்த முகாம்கள் காலையில் இந்த ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மத்தியானம் மூணு மணி வரைக்கும் நடக்க போகிறோம். இந்த முகாம்களுக்கு எப்படி இருக்கா, நம்ம எல்லா அப்ளிகேஷனும் வாங்கி நாற்பத்தி அஞ்சு நாள் உள்ள தீர்வு கொடுத்து அது நடவடிக்கை எடுக்க மாதிரி இருக்கும். ப்ளஸ் இந்த இந்த சம்பந்தமாக நம்ம ஃபர்ஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஒரு ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆகி பதினஞ்சாம் தேதியிலிருந்து டெய்லி ஒரு வாரத்தில் நாலு நாலு நாள் கேம்ப்ஸ் இருக்கும், டெய்லி ஆறு கேம்ப்ஸ் இருக்கும். ஸோ நம்ம பொறுத்த வரைக்கும் இந்த எல்லா டீட்டெயில் ஷெட்யூல் நம்ம ப்ரெஸ் ரிலீஸ் மூலமாக கொடுத்துருவோம். அது சம்மந்தமாக உங்களுக்கு டீட்டெயில் ப்ரெஸ் ரிலீஸ் இன்னைக்கு நம்ம கொடுக்க போகிறோம். மெயின் இதில் மெயின் கேம்ப்ஸில் என்ன இருக்கும், எல்லா கேம்ப்ஸில் கலைஞர் மக மகளிர் உரிமை தொகை அது திட்டம் சம்பந்தமாக அந்த கேம்ப்ஸ்ல நாலு தனியாக கவுண்டர்ஸ் போயிடுச்சு. அது சம்பந்தமாக நம்ம அப்ளிகேஷன் வாங்க போகிறோம். அங்கே தான் அவங்க அப்ளிகேஷன் வாங்கி அவங்க ஐடிகே வாலண்டியர்ஸ் இருக்கா, அவங்க மூலமாக எல்லா அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அங்கே தான் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். அதனால பொதுமக்களுக்கு என்ன என்னோட அட்வைஸ் இருக்கும், தென் இங்கே கேம்ப்ஸ்க்கு வரும்போது எல்லா ஆவணங்கள் கொண்டு வாங்க. அது ஆதார் கார்டு இருக்கா, பேங்க் பாஸ்புக் இருக்கா, ரேஷன் கார்டு இருக்கா, இதான் ஆவணங்கள் கொண்டு வந்தது அந்த கேம்ப்லேயே தான் அவங்களுக்கு என்ன அப்ளிகேஷன்ஸ் ஃபில் பண்ணி ஹெல்ப் பண்ணுறக்கா இருக்கும். ஸோ சேம் டே கேம்ப்ஸ்க்கு அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ண போகிறோம். ப்ளஸ் இந்த கேம்ப்ஸ்க்கு பொதுமக்களுக்கு என்ன இது இருக்கோ தட் இந்த கேம்ப்ஸ் மூலமாக உங்களுக்கு நிறையா சர்வீசஸ் நம்ம டிபார்ட்மெண்ட் மூலமாக கொடுக்க போகிறோம். ஸோ எல்லா பொதுமக்கள் இந்த சேவை யூஸ் பண்ணுறக்கா I just want to tell them that they should use இந்த சர்வீஸ் கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஸோ இது சம்மந்தமாக detail press release will give it. அந்த ஷெடியூல் எப்படி இருக்குது இப்போ பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் மந்த் ஃபிஃப்டீன்த் ஜூலையிலிருந்தும் பதி பதினேழு ஃபோர்டீன்த் ஆகஸ்ட் வரைக்கும் நூற்றி இருபது கேம்ப்ஸ்க்கு நம்ம டீட்டெயில் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருவோம். அது அப்புறம் ஆல்சோ மூணு மாதத்தோட கேம்ப்ஸ் இருக்குது, அது also detail schedule will give it. Thank you.
Tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.